விடைபெற்றுக் கொள்ளலாம். சரியா? நேரம் லண்டனில் ஒன்பது மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்கள். ஒன்பது நாற்பத்தி ஐந்துக்கு சரியா? ஒன்பது சுயசினி அவர்கள் கேட்டுக்கொண்டு தான் நாற்பத்தி ஐந்தும் இல்லை, பன்மொழி இல்லை, தினக்கவி நிறைவடைந்ததும் உங்கள் நிகழ்ச்சியை செய்து கொள்ளுங்கள். தொகுப்பாளர்கள் ஒரு முறை ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் நிகழ்ச்சிகளை கேளுங்கோ, என்ன எப்போ எத்தனை மணிக்கு கேட்காம நான் நேரங்கள் சொல்ல முடியாது. காரணம் என்னென்று சொன்னால் சில நே இட நேரங்களில் குறுகிய நேரமாக அமையும் சில தொகுப்புகள், சில நேரங்களில் கூடுதலாக அமையும். ஆகவே நீங்கள் கேட்டுக்கொண்டு இருந்தால்தான் நான் கூப்பிடும் பொழுது வந்து செய்து கொள்ளலாம். இன்னும் ஒரு தொகுப்பாளர் கேட்டுக்கொண்டே இருப்பார், எப்போ எப்போ எப்போன்னு. கேளுங்கள், அதை போட்டுட்டு ஒரு தரம் விட்டுட்டு கேளுங்கள் இன்னொரு ஒரு தரம். நான் நேரம் சொல்ல முடியாது. சரி, ஒன்பது நாற்பத்தி ஐந்துன்னு சொன்னால் அதற்கிடையில் இப்பொழுது தினக்கவி மட்டும்தான் இருக்கின்றது. மக்களின் இன்னும் நித்திரையால் இளம்ப இல்லை, பல மக்கள் வந்து சேரட்டும். இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல் வருகின்றது. நன்றி, வணக்கம். ஒரு வெப்சைட் ஓன் பண்ணி வைக்கலாம், ஃபேஸ்புக் ஓன் பண்ணி வச்சுட்டு சவுண்டை நிப்பாட்டிட்டு கேட்டுக்கொண்டிருக்கலாம் தானே. சரி வாருங்கள். ஏனென்றால் எனக்கு அந்த நேரம் எனக்கு இந்த எப்படின்னு சொல்ல முடியாத நிலைமை, அதனால தான் சொன்னேன். வணக்கம் ஜெசி.
உற்சாகமான வணக்கம் வாணியக்கா.
சா வணக்கம்.
இணைந்திருக்க அவரோட வணக்கத்தோட நானும் இப்போதான் இணைந்தேன் வாணியக்கா, இணைந்து இருக்கிறேன்.
நல்லது, நன்றி, வணக்கம்.
பொறிச்சல் தொடங்க போது நானும் கேட்டுக்கொண்டு இணைகிறேன் வாணியக்கா.
சரி, நன்றி நன்றி. இந்த நாளுக்கான பாமுக பொருட்சொல் நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் சொல்லுங்க. அங்கே எங்கே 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 எங்கே
புரட்டு புரட்டு.
புரட்டு புரட்டு பொய்யும் புரட்டும். சரி,
உம் புரட்டினம் அப்படியே.
அன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல். சரி, நீங்கள் சொல்லுங்க தெரிஞ்ச புரட்டுகளை. ஆமாம், புரட்டு புரட்டு. நாளை வந்து பொருந்து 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 என்றால் சரி, தேடி பிடிச்சி வாங்க.
பொருந்து பொருந்து.
பொறுத்து வருமா பொருந்து வருமாண்டு
வாக்கம் வாக்கம் பொருந்து என்று சொல்லுவினம். ரெண்டு பேருக்கும் பொருந்து.
பொருத்தி வச்சு பொருந்திட்டுது. ம், அது நாளைக்கு.
உம்
இன்றைக்கு புரட்டு புரட்டு. இந்த நாளுக்கான பாமுக பொருட்சொல் வருகின்றது. புரட்டு புரட்டு. இனிய காலை வணக்கம். பாருங்கள் பத்மினி கமலாந்தன் அவர்களே, உற்சாக வணக்கம்.
மியூட் ஆடுங்க, மியூட் எடுத்துட்டு பேசுங்க.
அ வணக்கம் Vaani NadaMohan. நான் பத்மினி கமலானந்தன்.
வணக்கம் மரங்காய்.
என் நலமா இருக்கிற இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு,
நீங்களும் அதே போல் இருக்க வாழ்த்துக்கலாம்.
ஆ, என்னென்றால் இப்ப கொ- வேற போன் மாத்த போறோம். அப்ப இன்னும் வரையில ஜன் வந்து அவன் வரப்போய் நம்ம எத்தனை மணி எட்டு மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ள வருவினம் என்று காட்டி சொல்லியிருந்தேன். ஆஹ் இன்னும் வரையில்லை. தற்செயலா வந்து
என்ன ஃபோன் மாத்திரண்டா விளங்க இல்லை.
டெலிஃபோன் இன்டர்நெட் எல்லாம் மாறப்போகுது. என்னன்னா எங்களுக்கு பில் வந்து என்டிஎல்லாம் இப்ப இருக்கிறோம். அது நூற்றி நாலு ரூபா நாற்பது சதம் எடுக்கிறாங்க கனகால.
ஆ
அப்ப அவ சொன்னா இது என்ன பில் இவ்வளவு வருது எனக்கு அங்க ஸ்டாண்டிங் ஆர்டர்ல டிரெக்ட் டெபிட்ல விடுறது தானே. அப்ப அங்கேயே சொல்லி நான் பேங்க்ல இது என்ன இது இவ்வளவு காசுண்டு.
ஆ
ஆஹ் அப்ப அதால இப்ப நான் காயத்ரி வேற இன்னொரு இது ஜன் அண்டு ஜட்டிஎன் ஜன் அதுக்கு மாத்த போறோம். அதுக்கு ரூட்டர் அனுப்பிட்டாங்க.
ஆ ஓகே.
இன்றைக்கு வாரண்டவங்க. அப்ப அதால நான் இனி எப்ப நிகழ்ச்சி பிந்தி வந்தா நிகழ்ச்சிக்கு வருவேன். நீங்க சுதர்சினி இன்றைக்கு இருக்கிறேன்னு சொன்ன நீங்க தானே.
ஆமாம்.
ஆஹ் இல்லை என்றால் அஹ் அப்ப கஷ்டமா இருந்தால் ஆனா அவ காயத்ரி சொல்றா சில வேளையில இருபத்தி நாலு மணித்தியாலும் எடுக்குமா திரும்ப வேற.
ஓ இல்லை, அது அவர்கள் அப்படி தான் சொல்லுவார்கள். பின்னர வாங்க.
ஓ
இப்போ எயிட் டு டுவெல் அவங்களுக்கு சொன்னது.
எயிட் டு டுவெலுக்குள்ள வருவோம்.
அதுக்குள்ள நேம் அவர் பார்ப்பார்கள். இல்லையாட்டா அவர்கள் இப்போ சொல்கிற நேரத்துக்கும் இல்லை தானே, ஆறு மணிக்குள்ளே வந்து சேருவார்கள்.
ஆமா ஆமா.
ஆ ஆ
அப்ப அதால அதான் நான் யோசிச்சேன். அவாக்கு சொல்லல. அது என்னடா அவங்களுக்கு வசதியான நாள்ல வராட்டி கொஞ்சம் தள்ளியும் போடுவாங்க.
ஓ இல்லை இல்லை, வரும் வரைக்கும்.
உம் பாப்போமோ வந் வரா வராம நின்றா நான் வருவேன். அஹ் இல்லைன்னா இதுதான் விஷயம்.
சரியா
இப்ப எல்லாத்தையும் காணையில் என்ன தானே பிந்தி வ- சுதர்சினி முடிஞ்ச அப்புறம் வந்தா நல்லா.
சரியா.
இப்ப பொறிச்சல் என்ன Vaani NadaMohan?
பொரிச்சல் புரட்டு புரட்டு.
ஆஹ் நாங்களெல்லாம் பொ இந்த சில வேளையில பொய் புரட்டி சொல்றது தானே. புரட்டி புரட்டி ஒரு பொய் சொன்னால் அதை நூறு கேள்வி கேட்டால் நாங்கள் புரட்டி புரட்டி சொல்லுவோம்.
ம்
என்ன பக்கங்களை புரட்டுறது.
ஆ வேறு
இப்ப ஆம், எதுவும் அந்த கொப்பியெல்லாம் பாக்க பக்கங்களை எல்லாம் புரட்டி புரட்டி பார்ப்போம் தானே.
ம் ம்
அஹ்
பிறகு கட்டாயம் புரட்ட வேண்டியது
முளிய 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 புரட்டுற புரட்டுறன்னு சொல்லிவிடும்.
எதை?
முளி முளிய.
ஆ மூலிகை புரட்டி புரட்டு கதைக்கும் அது அப்படி இப்படியான்ட்டு.
ஆஹ் ஆமா ஆமா ஆமா.
சரி, அடுத்த முக்கியமானதை விடுறீங்க நீங்கள்.
ஆஹ் புரட்டி புரட்டி என்ன தோசையை புரட்டுறது.
ஆ கட்டாயம் அது புரட்டாட்டா அங்கே சமையலே இல்லை தானே,
அது ஆஹ் அதுல அது ஒரு விடுகதையும் இருக்குது. தோசையை ஏன் புரட்டுறீங்களேண்டு. அது வந்து தானா புரள அது என்ன
தண்டை பாட்டில் புரளாதான்ட்டு.
கண்டிப்பாட்டுல அது
இல்லை இல்லாமல் இப்போ பொரிக்கிறதும் கட்டாயம் புரட்டி தான் பொரிக்க வேணும் என்னவா இருந்தாலும்.
ஓ உப்பு தூள் எல்லாம் போட்டு ஊற வச்சு வ- கொஞ்சம் குலுக்கி குலுக்கி என்ன அது குலுக்கி குலுக்கிக்கும் வருவேன்.
இல்லை புரட்டி போட்டு திரும்ப எண்ணெய்க்குள்ளே போட்டும் புரட்டு தானே, புரட்டி போட்டு தானே மற்ற பக்கம் பொரியும்.
ஓமோ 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 அப்படி இல்லையே வாணி. அது ஒரு இப்ப பூரி என்ன சொல்லலாம், அடுத்த பக்கம் போனா தான் பொங்குங்க.
ஓ
இது எல்லாத்தையும் சேர்த்து தானே புரட்டவன்.
இல்லை, அதுதான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் இப்போ
புரட்டுறே இல்லையே, அது புரட்டு ப- அது புரட்டுற இல்லையே, எல்லாம் கலக்கப்பட்டு போகும். புரளுதோ இல்லையோ தெரியாது எங்களுக்கு என்ன.
இல்லை, நீங்கள் எப்படியும் ஒரு பப்படத்தை திரும்ப மற்ற பக்கம் புரட்டி தான் போடணும். இல்லை, பப்படம் புரட்ட தேவையில்லை, அது தண்டை வள்ளி பொரிஞ்சு வரும்.
ஓ
இப்போ வடையாக இருந்தாலும் புரட்டை தான் வேணும்.
ஓமா ஆமா அதுக்கு ஆமா புரட்டை தான் வேணும்.
நீங்கள் மீன் பொரியலாக இருந்தால் புரட்டை தான் வேணும் கட்டாயம். தான் மற்ற பக்கம் அது அவியும். சிலர் வந்து கூட எண்ணெய்க்குள்ளே போட்டுட்டு அப்படியே விடுறது.
ஆ,
அப்படி எண்ணெய் குறைவாக இருந்தால் கட்டாயம் புரட்டை தான் வேணும். புரட்டினா தான் மற்ற பக்கம் அவிஞ்சி அது டேஸ்ட்டு தரும்.
ஆ, ஆ.
அப்போ கட்டாயம் புரட்டை தானே வேணும் ஜெசி.
அஜசியா சொல்லுங்க.
ஓமா, நான் மறுபடியும் வணக்கம் தந்த கொஞ்சம் காசு புரட்டணும்னு சொல்லி நான் புரட்டி தாரீங்களோ?
ஆ, கொஞ்சம் காசை போட்டு புரட்டு தாரேன்.
ஓ வாணிமோகன் எங்கேயாவது கடன் பண்றேன்னா எங்கேயாவது புரட்டி தான் வேண்டணும்னு சொல்றவரா, அதை மறந்து விட்டுட்டார்.
ம் ம்
ஏசி யோசிச்சிருப்பா இதை சொல்ல போ
கொஞ்சம் புரட்டி ஆள விட்டு
ஓ பத்து.
விடக்கிட விட வேணும், மற்றவைக்கும் சொல்லத்தானே வேணும்.
ஆ சரியா. மற்றது இது வாய் திறந்தாலே பொய்யும் புரட்டும் தானே சொல்வார்கள்.
புரட்டும் பொய்யும் புரட்டும் புரட்டி கதைக்குது.
ஆ கதைக்குது.
திருப்பி
அப்போ அது அகரணையில் வந்து சேரும், அது இதண்டு வந்துடும். மனிதர்கள் ஆ இப்படியெல்லாம் மரியாதை கொடுக்குறார்கள் பாருங்க.
கதைக்குது.
நல்லபடியாக நீங்கள் நாங்கன்னு சொல்வார்கள். எங்களுக்கு எதிரியா விரோதமாக அவ சொல்லிட்ட குரோதமாக. அது அப்படித்தான், இது இப்படித்தான் பேசும், இது அதில் வாய் அப்படித்தான்.
அது இது
என்ன மாதிரி மாறுது மனங்கள். ஆ
அப்படியே புரட்டுதுண்டு.
அவராக இருந்தவர் இதுவாக மாறிடும்.
உம் புரட்டி புரட்டின
அது Vaani NadaMohan என்னண்டா, நான் அந்த கடைசி அந்த முதல் நாள் கொண்டே அவரை விட்டுட்டு வரையக்க நான் போட்டு வாரேன் போட்டு வாரேன் போட்டு வாரேன், அவர் கதைக்கிற மாட்டார் கணக்கு.
ஆ ஆ
அப்ப சொன்னார் அஹ், போட்டு வாரேன்னு சொன்னா ஓமடி ஓமடி என்ன நான் அப்பா அப்பா கண்ணா சொன்னா அது சரியான வேதனையா இருந்து எனக்கு ஒரு போன் கால் ஒன்று வருது. சரி.
சரி, ஓகே, நன்றி நன்றி நன்றி.
ம்.
இல்லை, அவன் கதைக்காதவரை அண்டை கதைச்சென்று சொல்லக்கலாம். உண்மையிலேயே ஒரு ஆச்சரியம் தானே என்ன?
கொஞ்சமும் கவலையில அப்படி சொல்லிக்காவிடக்க நான் போறேன்னு சொல்ல
ம் கவலையாக இருக்கும். ம் ம் சிலவளை தானும் போப்புறேன், நீ என்னை விட்டுட்டு போறியோ அந்த மாதிரியும் இருக்கும்.
ஆதங்கம். உம்.
வணக்கம் வாணி.
வணக்கம் வாங்கோ.
நான் உலகத்தில் கதைக்கிறேன்.
களைப்பெல்லாம் முடிஞ்சா?
அஹ் எங்க அஹ் முடிஞ்சது உடப் உடம்ப சரியா பிரட்டி போடுங்க.
உடம்பு புரட்டுற அளவுக்கு நீங்கள் உருண்டு உருண்டு வேலை செஞ்ச நீங்களோ காப்பேட் மாதிரி? ஆ அதுதானே எல்லாத்தோட பண்ணால் வந்து இருந்திருக்க போது எல்லாமே என்ன ஊர்.
அஹ் முந்தின அஹ் ஓ, அந்த வேலை இல்லாட்டி வாணி, இப்ப காலங்கள் போவ இப்ப கொஞ்சம் உடம்பு நிலையால் பிரச்சனை தானே.
ஆ ம்
அதால நித்திர வரையில விடிய அது சரியான பேக் பெயினா இருக்கு.
ஆ சரி.
ம்.
மற்றும்படி சிறப்பா நடந்து முடிஞ்சது. எங்களிடத்துல இப்போது காத்தும் மழையும் அடிக்குது.
அதே தான் எங்கள் இடத்துலையும். உங்களோட பேரன் உடம்பு புரட்டிட்டாரோ?
அவர் அவர் இப்ப ரேஸ் ஓடிக்கொண்டிருக்கிறார்.
ஆ, அப்போ புரட்டு புரட்டு அங்கேயும் வரும் என்ன உடம்பு புரட்டுறார்கள்.
நீங்க உறக்கு ஓ உடம்பு புரட்டுறது மூன்று நாலு மாதத்துல உடம்பு புரட்டினார். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காலம்தான் செய்தார். அப்போது முதல் முதல் செய்யக்க ஆசையாத்தான் இருக்கும். இப்போது ஏதாவது முக்கியமான பொருட்களை தான் பார்த்து எடுத்துக்கொண்டு எங்களை பார்ப்பார். யாரும் வெறியணும் உண்டா ஒரு ஓட்டம் ஒரு ஓடி போய் எங்கேருந்தாலும் அந்த அந்த கீழே ஒரு குஷன் மாதிரி பெரிய மூட்டை மாதிரி ஒன்று இருக்குது வாணி.
ஒரே ஓட்டம்.
அந்த சில இடங்கள்ல புறான இருக்கிறார்கள்.
ம்.
அதில் ஓடி போய் விழுவான். எங்க விழுகிறான்னு தெரியாம. மற்றது காசுகளை புரட்டி கிரட்டி என்ன ஒரு தினங்களை செய்கிறது, கல்யாணத்தை செய்கிறது, காணிய வென்றது பலதை செய்வார்கள். இப்போது காசை புரட்டுவதற்காக நகைகளை கொண்டே விட்டு போட்டு கொன்றேக்க வேறு ஆக்கள் அதை களவாடி செல்லுறார்கள்.
இல்லை இல்லை, இப்போ வந்து அவங்கள்ட்ட இவங்கள்ட்ட புரட்டு வாங்காமல் காசை புரட்டு தாண்டு கேட்காம தங்களிடம் உள்ள நகைகளை கொண்டு அடகு வைக்கிறார்கள்.
அப்படி செய்து போட்டு வந்து காசை பேக்கோட பறி கொடுத்துட்டு வருகிறார்.
சரி, அப்படி நடக்குது என்ன?
அப்படி இப்ப கிட்டடியா மூன்று தரம் களவு நடந்துட்டுதான் வெம்பிளில என்று ஒரு ஆள் போட்டிருந்தது.
அப்போ கடைக்காரங்க சொல் அவர்கள் ஏதோ பிளான் பண்ணி ஆ
அது அவையாத என்ன அவையாத இந்த இல்லவான் எங்க இப்ப நாங்க போயிட்டு வந்தோம்டா அதுக்கு ஏத்த பாதுகாப்போட விட்ட தேவ முடிய வருவோம்.
ஆ ஆ
இது அதை விட்டுட்டு அவ போய் கடையில சாப்பிட போறது, பியூட்டி பார்லருக்கு போனது, மற்ற ரெண்டு சாப்பிட போனது, ஒன்று பியூட்டி பியூட்டி அவங்க நோட் பண்ணி போய் அதை அவ பேக்கை கீழே வச்சுட்டு அவ தங்கட பாட்டு பாக்கிக்க அது ஓ பின்தொடர்ந்திருக்கு ரெண்டு தான்.
ஷாப்பிங்கள். ம் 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 ம். அப்போ பின்னால் பின்தொடர்ந்துருக்குறாங்க யாரோ. ஓ
இப்ப அவர் ஒரு குறிப்பிட்ட ஒரு கொஞ்ச இடத்துக்கு தானே நகை கடையும் அதை ஃபாலோ பண்ணி செய்யறாங்க, கவனமா இருங்கோண்டு சொல்லியிருக்கு.
ஆ
அது மூன்று நல்ல பெரிய இதுதான் போயிருக்கு. ஒன்று ரெண்டு வேண்டினது, ஒன்று வித்து போட்டு வந்தது.
வித்து போ. ஆ அப்படியாண்டா இது பிளான் பண்ணி தெரிஞ்சா ஏதோ நடக்குது.
உம் முப்பத்தி இல்ல வாணி, அது முன்னால கடைக்கு முன்னால நின்று பார்த்து கொண்டு நின்றுருக்குறாங்க.
ஓ
அவ்வளோத்துக்கு பார்த்துருக்குறாங்க.
அதான் அதான்.
ரெண்டு மூன்று பேர் நின்று பார்த்து நோட் பண்ணி நடந்திருக்கு. இப்ப இதை விட்டாலும் வேற இடம் காருக்கு போய்க்க, இல்ல வேற போய்க்க, பஸ்ஸுக்கு போய்க்க தொடரலாம்.
இல்லை, இப்போ நானும் அடிக்கடி யோசிக்கிறது, இப்போ அந்த பேங்கில் வைக்க போகிறேன் தானே வங்கியில், அல்லது எடுக்க போகிறோம்னு வைங்களேன்.
ம். ஓ ஓ
அப்போ அது வந்து அது வந்து இப்போ
எடுக்க போறதுதான் கஷ்டமா.
சொல்லாம இருக்குது. இதில் நாங்கள் எடுத்துகிட்டு போக்கலையே இங்கே கவுண்டரில் இருக்கிறார்கள் தெரியுமே. நாங்கள் என்ன கதவு இல்லை இப்போ இங்கே இருக்கிறதுக்கு சரியா?
ஆ.
அப்போ நீங்கள் இங்கேருந்து நாங்கள் எடுத்து போகின்றீர்கள், இங்கே எடுத்து நோட் பண்ணலாம் உள்ளேக்கே இருந்து. அதெல்லாம் ஒரு சேஃப்டி இல்லை தன்மையெல்லாம்.
ஓ! எ ஆனா இங்க இப்ப நான் எச்ஓஐல போ இருந்துட்டு போனேன். கிங்ஸ்பெரிக்கு போகாம.
ஆ
அங்க எனக்கு அவ்வளோ இந்தியன் தான், மற்ற வேறு ஆக்களும் கசத்திரைக்க சொல்லுவாளவ கவனம் ம் பேக்குக்கு வைக்காத வெறுங்காலம் வச்சு கொண்டு போன்னு சொல்லுவாளவ.
ஓ, அது அவங்க சொல்ல தேவையில்லை, எங்களுக்கு மூளை தான்.
ஆ, கேளுங்க.
ஆனால் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறவங்கள தெரியும் என்ன அதில்.
இப்ப இப்ப ஆனா இப்ப அதே பேங்க்ல இப்ப கனானால இப்ப இன்றைக்கு ஒருக்கா பூவ நீட்டி அந்த சுவரை கட்டி இருக்கு வாணி.
ஆ
அங்கல நிக்கிற ஆட்கள் ரோட்டுக்கு தெரியாம அந்த சுவரை நீட்டி கட்டி இருக்கிறாங்க.
அது நல்ல விஷயம்.
அப்படி ரெண்டு இடத்த நடந்திருக்கு. ரெண்டு பேங்க்ல செய்திருக்கிறாங்க.
ம் ம்
அப்ப போறதுதான் தெரியும். அங்க உள்ளுக்கு யார் யார் நிக்கணும்னு தெரியும்.
இல்லை, இது அப்பட்டமாக தெரியும். இது வந்து இப்போ நீங்கள் தூக்கிட்டு போகணுங்க வெங்கலன்.
ம்.
அப்போ இங்கே இருக்கிறவர் இந்த கவுண்டரில் இருக்கிறவர்
ஓ! அது சில பேங்க் அப்படி செய்திருக்கு. இது சில பேங்க் இப்படி செய்தது.
ம் அது பயம் உண்மையில.
அப்ப நாங்க போய் அதுல கதிரையும் போட்டிருக்கு. மற்றது அதால போய் இதால வாரது தெரியாது.
ம் ம் ம்
அது நல்ல விஷயமா நான் அந்த அந்த பேங்க்ல பார்த்து கொண்டு வந்தேன்.
இல்லை இல்லை, அது நல்ல இது ஏன்னு தெரியல.
அதுல இருக்கிறவையும் சொ- இருக்கிறவையும் சொல்லினேன். ஒரு நீளமா குறுக்க கட்டி விட்டா நாங்க அங்கால லைன்ல நிக்கிறது தெரியாது. இது ரோட்டு மட்டும் கண்ணாடி ஓப்பன் பண்ணிக்க தெரியும்.
ம் இது ஓப்பன். இப்போ அதுக்குள்ளே இப்போ ஒருத்தர் வைக்க ஒருக்க வர வைங்களேன், இப்போ அதுக்குள்ளே இருக்கிறவரே ஃபோன் பண்ணி சொல்லலாம், இப்படி ஒரு ஆள் வரு இதுன்னு சொல்லி த- அதுக்குள்ளே வந்தாலே சொல்லலாம் தானே, எடுக்க வந்தாலே சொல்லலாம் தானே.
அப்ப புற
இருந்தாலும் ஆ
அதுதானே வாணி சொல்றது என்ன, கொடுத்தவனுக்கு அஹ், பல நினைவு, எடுத்தவனுக்கு ஒரு நினைவு உண்டு. கொடுத்தவன் நினைப்பான் இவ இவ சொல்லித்தான் அது நடந்தது இல்லை, அவன் தான் எடுத்தான் அவன் தான்.
ஐயோ
ஆனா எடுத்தவனுக்கு ஐயோ என்ன பிடிச்சிடுவானவன்றதுதான் நினைவு.
கடவுளே, இன்றைக்கும் அவ்வளோ கொடுத்து போட்டு கழுது கொண்டிருக்கிறேன்.
அது மாதிரி தான் இருக்கு. ஓ.
உண்மையிலேயே ஒரு சின்ன ஒரு விஷயமும் என்ன விலைகள் தெரியுமா? இல்லை, அதான் அந்த சேஃப்டி இல்லாத தன்மை அந்த இதில் பார்க்குறேன்.
அதைத்தான் அந்த சொன்ன ஆளும் சொல்லி. அது இப்ப வர வர கூடிக்கொண்டு போகுதாம்மா. நீங்க எங்கும் எல்லா எல்லா வகையில இப்ப இது மாத்திரம் இல்ல, களவு இந்த நாடுல எல்லா பக்கத்திலையும் கூடுதான்.
மற்ற களவு களவும் கூடத்தானே. ம்
ஆனபடியா கவனமாயிருங்கோ மக்களை என்று சொல்லி சொல்லி இருக்கு.
மக்கள்
சிறுக சேர்த்து பெருக கஷ்டப்படாதீங்கோ, காலம் அப்படி இருக்கு என்று சொல்லி.
ஆனால் உண்மையிலேயே இப்போ அளவுகளை பொறுத்து தான் இப்போ காசு சரியா?
ம்.
பயங்கர காசுகள் என்ன. ஆனால் ஒன்று இல்லை இல்லை, அதை சொல்லலை, மற்ற விஷயத்தை சொல்கிறேன்.
ஓ சாமான்களின் விலையும் சரியான கூடு.
ஒவ்வொரு வருஷத்துக்கும் இவ்வளவு இப்போ கொடுக்குறோம் என்னைக்குல அது காசு உண்மையில கூடத்தான் சும்மா இருக்குது.
ம்.
ஆனால் நாங்களும் எடுத்து போட்டு பிறகு அதை பிராந்திரப்பட்டு கொண்டு இருக்கோம்.
ம்.
ம்.
ஒன்றும் பண்ண முடியாது.
நன்றி வாணி. புரட்டி போட்டாச்சு.
புரட்டியாச்சு. சரி, நன்றி, வணக்கம்.
ஓ, கா- காற்றும் புரட்டி போடுறதானே.
இது
காற்று காற்று வீட்டை புரட்டி போடும் மரத்தை.
இந்த இந்த புரட்டி போடுது மழையும் காற்று மிங்காலையும்.
ஓ,
ம். ம்.
ம், நன்றி.
நன்றி வாணி.
பாருங்க, சனி ஞாயிறு இருந்த வெதருக்கு இப்போ கம்ப்ளீட்டாக மாறி போச்சு என்ன?
அது ஒரு சமர் மாதிரி தான் இந்த முறை. இந்த என்ன வசந்த காலத்துல வந்த சமர்.
சனி அந்த சமர் தான் நேற்று.
ஆமா அது ரெண்டு நாள்.
அந்த சந்த காலத்தில் வந்த சமர் ரெண்டும் என்ன பாதி பாடிய செய்யிட்டு கண் கண் கடி, மூக்கு கடி, தொண்டைக்கடி, ஹெய்ஃபி வர ஆரம்பிச்சிட்டு
ம்
தொடங்கிச்சு. ம்.
தும்மலோ ஏன்னா போச்சு நேற்றுல அவனுக்கு.
ம்.
ம், பாருங்க, அந்த ரெண்டு நாள்
வாழ்த்துங்க.
நன்றி வாணி.
வெயிலுக்கும்.
நன்றி.
நன்றி, வணக்கம். ஓம் ஜெயசி.
வாணியக்கா, சரி, வாழ்த்து நேரம் முடிஞ்சதா இல்ல இருக்கா?
ஓ இல்லை, வாழ்த்து நேரம் அவரை காணோம், வர இல்லை.
ஆ. ஆ, ஓ.
வந்தால் தானே நான் செய்யலாம், வராதவர்களுக்கு நான் செய்து கொண்டிருக்கேன். அது சொல்லியிருந்தேன்.
ஆ.
அத்மிகா வந்தால் வாழ்த்து. அத்மிகா வாங்க கேட்டு கொண்டிருந்தா வரட்ட, நான் என்ன செய்கிறது?
இந்த முறையாத்தானே இருக்கு. இன்றைக்கு தொடங்கியில போல பள்ளி விடுமுறை காணையில.
இல்லை இல்லை, அண்டையை சொல்லியிருந்தேன் நான், அண்டையை சொல்லியிருந்தேன் நான், இப்போ வர இல்லை அவர்கள்.
ஆ.
ம், சரி, அப்படின்னா நீங்கள் சொ சொல்லிட்டு கூட வருங்கோ. நிற்கிறவர்கள் சொல்லுங்க. அத்மிகாவுக்கான வாழ்த்து. சனிக்கிழமை அத்மிகா தனது பிறந்த நாள். எத்தனையாவது? ஐந்து, ஆறா,
ஏழாவது,
ஏழா,
ஆறாவது, ஆறாவது வாணி, ஆறு,
ஆறு, ஏழு இல்லை ஆறு கொண்டாடி இருந்தார் அத்மிகாவுக்கு.
என்ன அத்மி அத்மிகாவுக்கு இப்ப எத்தனை வயசு?
இனி
ஆறு வயசா?
ஆறு வயசு.
தெரியலையே.
ம், சரியா.
தேவி சந்தி வாழ்த்துங்க.
ஓ, நானும் அஞ்சு பதினஞ்சாம் தேதி பதினஞ்சு ப- இந்த என்ன பதிமூணாம் தேதி வந்து பிறந்த நாள் அவளுக்கு.
ஓ,
அஹ் நேற்று நேற்று காலையில வாழ்த்துவோம் வாழ்த்துவாங்க வாழ்த்து ஒருத்தரும் வாழ்த்துனா தெரியல. அது நானும் பின்னேற வாழ்த்துனாங்களும் தெரியல.
வரையில தானே நேரலே.
ஆஹ் நேற்று ஞாயிற்றுக்கிழமை தானே. அப்ப வாழ்த்து மற்ற நேரத்துல வாழ்த்து இல்லை ஒருத்தரும். அப்ப நான்
இல்லை, நட்சத்திரம் வாழ்த்துற இல்லை நேசர்கள் மாற்ற வேண்டாங்க, அதை புரட்ட வேண்டாம், புரட்டி போட வேண்டாம். அந்த நேரம் யாராவது வந்தால் ஸ்பான்சர் பண்ணினால் அவர்களுக்கான அந்த வாழ்த்து நேரம்.
ஆஹ் ஆ, சரி சரி.
மற்றது அந்த நேரம் வர இல்லை. பின்னரம் பின்னரம் திர வாழ்த்துற இல்லை நாங்கள். அது வீக் டேஸில் பிள்ளைய பள்ளிக்கூடம் போனால் அவர்கள் அன்றைக்கு வார நேரம் வாழ்த்துறே தவிர இப்போ ஆத்மியாவை நான் அண்டை வெள்ளிக்கிழமை சொல்லியிருந்தேன், நான் வர இல்லை.
ஆ சரி.
ம்,
நான் அப்ப வாழ்த்தி விடுறேன். ப- பதிமூணாம் தேதி பிறந்த நாளை கொண்டாடுறேன். எங்களுடைய செல்லக்கூடிய அஸ்மிகாவுக்கு எங்களுடைய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அது இன்னும் இன்னும் நல்ல அதனுடைய திறமைகளை வளர்த்து இந்த பாமுகத்துல நல்ல சிறப்பான ஒரு பிள்ளையாக வளர்ந்து வ- வளர வேண்டும். அது அவருடைய எதிர்காலம் சிறப்பாக அமையும். இந்த பாமுகத்தில் இருந்தால் ஹம், அது வளர மட்டும் இந்த இதுல வந்து இருந்து அது தன்னுடைய திறமைகளை இதில் காட்டி எங்களை மகிழ்விக்க வேண்டும் என்று நானும் அஹ், வாழ்த்திக்கொண்டு அது உற்சாகம் கொடுக்கும் அந்த பெற்றோருக்கும் நாங்கள் வாழ்த்துக்களை கூறிக்கொள்ள வேண்டும். அவர்கள் மிகவும் உற்சாகமாக அந்த பிள்ளைகளை வளர்த்து வருகிறார்கள். அஹ் எல்லா எல்லாவற்றுக்கும் ஆர்வத்தோடு பங்கு பெற்று அந்த குழந்தைக்கு எங்களுடைய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறி இறைவனின் துணை வேண்டி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம்.
அஸ்மிகா அஸ்மிகா துவங்கி இருக்காங்க, முடிச்சிட்டாங்க.
இங்கே வந்து பாருங்க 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 பாருங்க.
நான் வந்து